அந்த அடிப்படை எண்ணி பார்க்கிறோம். அப்ப வள்ளுவ பெருந்தகை சொல்றாரு, இப்ப இன்ப துன்பம் ரெண்டும் வருது. இந்த ரெண்டையும் அனுபவிக்கிற காலத்துல வள்ளுவ பெருமான் சொல்றாரு, நல்லதெல்லாம் வரும்போது என்னைக்காவது இது ஏன் வந்துச்சுன்னு நீ ஆராய்ச்சி பண்ணியா? ஏங்க நான் ஒண்ணுமே பண்ணலையே, இந்த நன்மை எனக்கு எங்க வருது, வேண்டாங்க அது அப்படின்னு ஒரு நாள் நீ ஆராய்ச்சி பண்ணி ஒதுக்கி வைத்திருந்தால் ஒரு தீமை வரும்போது நீங்க என்ன பண்ணலாம், இது எங்க வருது, இது நமக்கு வேண்டாம் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி ஒதுக்கி விடலாம். நாம் எப்படி நினைக்கிறோன்னு 2000 ஆண்டுக்கு முன்னாடி வள்ளுவர் சொல்லுகிறாரு, நல்லது வந்தா ஏற்கிற மனம் இருக்கிறது, தீமை வந்தா அதை எப்படியாவது தள்ளுபடி பண்ணிட்டா போதும்னு நினைக்கிறோம். இது அறிவின் செயல் அல்ல என்கிறார் வள்ளுவ பெருமான். நீங்க ரொம்ப ஆழமா அதை சொல்றாரு. நன்றாம் கால் நல்லவாக காண்பவர், அன்றாம் கால் அல்லல் படுவது எவன். இது குரட்பா. இதுக்கு பரிமேல் அழகர் அப்படியே அவருடைய உள்ள கிடக்கையை சொல்றார். அவருடைய உரை அப்படியே நான் வாசிக்கிறேன் பாருங்க. நல்வினை விளையும் கால் அதன் விளைவாய இன்பங்களை துடைக்கும் திறன் நாடாது. இந்த இன்பம் ஏன் வந்துச்சு, இது எதுக்கு, இது எதனால வந்துச்சு, அதனுடைய காரணத்தை ஆராய்ந்து பார்த்து இந்த இன்பம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு ஒதுக்கி வைக்காமல், அது சொல்றார், அது இன்பங்களை துடைக்கும் திறன் நாடாது இவை நல்ல என்று இயைந்து அனுபவிக்கவும். அது அனுபவிக்கிறோம், சரி அனுபவிப்பர். அடுத்து சொல்றார், ஏனை தீவினை விளையும் கால் அதன் விளைவாய துன்பங்களை அவ்வாறு அனுபவியாது துடைக்கும் திறம் நாடி அல்லல் உழப்பது என். ஏயா இன்பம் வரும்போது இது ஏன் வந்துச்சுன்னு ஆராய்ச்சி பண்ணி பார்க்காம, துன்பம் வரும்போது மட்டும் இது ஏன் வந்துச்சுன்னு ஆராய்ச்சி பண்ணி பார்த்து இது எப்படியாவது வராமல் இருக்கிறதுக்கு வழி தேடுகிறாயே, இது சரியா அப்படின்னு குரட்பாவுக்கு விளக்கம் சொல்லிட்டு அவருடைய சிறப்பு உரை சொல்கிறாருங்க. அது சொல்றாரு, தாமே முன் செய்து கொண்டமையானும், தாமே முன் செய்து கொண்டமையானும் ஊட்டாது கழியாமையானும். இந்த ரெண்டும் முக்கியமான சொல். நீங்க செய்ததுதான் இப்ப வந்திருக்கிறது. தாமே செய்து கொண்டமையானும், கடந்த காலம் பாஸ்ட் டென்ஸ்ல போயிடுச்சு, ஏற்கனவே நீ செஞ்சு வச்சிருக்கிறப்பா அதுதான் இப்ப வந்திருக்குது. தாமே செய்து கொண்டமையானும். சரி, நீ செய்த வினை எங்க போகும்? நான் செய்த வினை எனக்கு வாராமல் யாருக்கு போவது? சாய்ஸ் ஒன்று கொடுப்போமே சாமி, நம்ம எல்லாம் கூப்பிட்டு, தம்பி நீ செய்த வினையை இங்க 100 பேர் இருக்கிறாங்க, யாருக்காவது நீ டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம், அப்படின்னு சொல்லுவாருன்னு வச்சுக்குவோம். ஒரு ஃபார்ம் கையில கொடுத்து நீ பேரை மட்டும் எழுது, மீதி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வச்சுக்குவோம். இப்ப நம்ம என்ன பண்ணலாம், சார் பேர் நிறைய பேர் தெரியாது, அப்படியா இந்த சேர்லாம் சீட் நம்பர் போட்டிருப்பாங்க, சீட் நம்பர் மட்டும் எழுது நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வச்சுக்குவோம். நீங்க இப்படி உட்காந்துட்டு என்னன்னா நம்ம நம்பரை எழுதி ஒரு ஏரோ மார்க் போட்டிருப்பார், அந்த நம்பர் போட்டால் போதும், நீங்க ஃபுல் பண்ணால் டிரான்ஸ்ஃபர் ஆயிரும் அக்கௌண்ட் அப்படின்னு வச்சுக்குவோம். நினச்சி பார்ப்போம், இப்படியே ஒரு ரவுண்ட் பார்ப்போம், யார்கிட்ட அனுப்பலாம் அப்படின்னு பார்த்து யாரோ ஒருத்தருக்கு போகிறோன்னு வச்சுக்கோங்க. நமக்கு இதே மாதிரி ஒவ்வொருத்தரும் அனுப்பி விடுவாங்க இல்லைங்களா? நம்ம நம்பரை மற்றவங்க எழுதுவாங்கல்ல சார், இப்போ வந்து எப்படி சொல்றது, எக்ஸ்சேஞ்ச் மேளா அப்படின்னு சொல்ற மாதிரி சாமி ஒரு எக்ஸ்சேஞ்ச் மேளா கொடுத்துருக்கிறாரு, இன்னைக்கு மட்டும் இந்த ஆஃபர் இருக்குது அப்படின்னு கொடுக்குறாருன்னா இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நாம செஞ்ச வினை அடுத்தவங்களுக்கு போயிட்டுன்னு நினைப்போம். அதே மாதிரி அவங்க வினை நமக்கு வரும் இல்லைங்களா? இன்கேஸ் ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன், இன்னைக்கு இரவு 12 மணி வரைக்கும் உங்களுக்கு இந்த சாதகத்தில் இந்த தசாபுத்தி பலன்கள்லாம் தீமையே தருகிற பலன். 12/1 உங்களுக்கு சுக்கிர தசை பிறக்குதுங்க, உங்களுக்கு அது தெரியாது. இப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுட்டீங்க. அவருக்கு நீங்கள் யாருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க, அவர் ஒருத்தர் நமக்கு ஒருத்தர் டிரான்ஸ்ஃபர் பண்ணி பாருங்க, அவருக்கு சுக்கிர வினை இன்னைக்கு இரவு 12 மணி வரைக்கும் இருக்கும், அதுக்கு மேல அவருக்கு வினை மாறும். இப்ப அவரு நமக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறார். இப்ப என்னாச்சு, நாம மொத்தமா வாழ்க்கையில என்னைக்காவது தேருமா? இப்ப அவருடைய வினை நமக்கு வந்துருச்சு, நம்மளும் அவருக்கு போயிடுச்சுன்னு வச்சுக்குவோம். இப்ப என்ன ஆகும்னு நினைச்சு பாருங்க, ஒரு வினாடி நினைச்சு பாருங்க, இந்த கணக்குல எவ்வளவு சிக்கல் இருக்கிறது. இது தெரியாத நமக்கு ஏங்க சொல்லுவாங்க, ஒன்றும் வேண்டாங்க. இப்ப நமக்கு தெரிஞ்ச வகையில் வச்சுக்குவோம். நாம் தன்னுடைய தாய் தந்தை, குழந்தை, பெயரன் பெயர்த்தி, இந்த ரெண்டு ரெண்டு பேர், ஒரு 6 பேர் இருக்கிறோன்னு வச்சுக்குவோம். அப்பா அம்மா, கணவன் மனைவி, 2 குழந்தைங்க, இப்போ 6 பேர் இருக்கிறாங்க. இந்த 6 பேர்த்துல ஒருவருடைய வினையை இன்னொருவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். யாருக்கு கொடுப்பது? யார் ஏற்றுக்க தயாராக இருப்போம்? நினைச்சு பாருங்க. ஒருத்தரும் தயாராக இருக்க மாட்டான். ஏன்னு கேட்டீங்கன்னா, பேசாம அவங்கவுங்க வினையை அவங்களுக்கு கொடுத்துருங்க சார், இந்த பிரச்சனையே வேண்டாம். ஏன்னா இதுதான் முடிந்த உண்மை. அப்ப யாருடைய வினையும் யாரும் என்ன செய்ய முடியாதுங்க, நுகர முடியாது. நான் ஒன்றை நுகர்கிறேன் என்றால் அதற்கான வினை எனக்கு இருந்தால் தான் இறைவன் கூட்டுவிப்பான். அதனாலதான் இந்த ஊழ் என்கிற அதிகாரத்தை வகுத்த இடத்திலேயே வள்ளுவ பெருமான் சொன்னார், வகுத்தான் வகுத்த வகையல்லால் ஓடி தொகுத்தார்க்கும் துய்த்தல் அரிதுன்னு சொன்னார். அப்ப அந்தந்த உயிர்கள் எதை எதை நுகர வேண்டும் என்றோ ஏன் செய்து கொண்டமையானும், அப்ப நாம செய்ததுதான் நமக்கு வரும், நம்ம முன்னே செய்து, அதான் தாமே முன் செய்து கொண்டமையானும். அடுத்து சொன்ன ஊட்டாது கழியாமையானும், நீங்க செஞ்சவன உங்களுக்கு பயனை கொடுத்தா தான் கழியும். எனவே ஊட்டாது கழியாமையானும் இரண்டுமே இயந்து அனுபவிக்க பாலன, ரெண்டையும் அனுபவிச்சு தான் ஆகணுங்கிறார். அடுத்து சொல்றாரு, அவற்றுள் ஒன்றை இயந்து அனுபவித்து ஏனையதற்கு அது செய்யாது வருந்துதல் அறிவு அன்று என்பதாம். அறிவுடையோர் அப்படி சொல்ல மாட்டாங்கன்ட்டார். அப்ப அறிவுடையவர்கள் என்ன செய்வாங்க? நல்லது வந்தாலும் திருவருள் அப்படின்னு ஏற்றுக்குவாங்க, தீமை வந்தாலும் திருவருள் என்று ஏற்றுக்கொள்வாங்க. இதுதாங்க அடிப்படை. இந்த அறிவு வரணும்னா எப்ப வரும் அப்படின்னா, இறந்து பிறந்து பிறந்து இறந்து உழன்று உழன்று இன்பத்தையும் துன்பத்தையும் நுகர்ந்து நுகர்ந்து ஒருவாறு சலிப்பு ஏற்படாமல் இந்த இடம் வராது. இந்த இடம் வந்தாதான் பிறவி கடலை கடக்க முடியும். இந்த இடத்துக்கு வருவதற்கு நாம பல கோடி பிறப்புக்கு உட்படுவோம். அப்படி உட்பட்டு பிறந்து இறந்து நுகர்ந்து நுகர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா இது எதுக்கு இத்தனை வேலை சார் செய்யணும் அப்படின்னு கேட்டா, முதல் இடத்துக்கு வந்துடணும். நம்மிடத்தில் இருக்கிற அறியாமை என்கிற இருளை தேய்க்கக்கூடிய வேலை தான் இந்த ப்ராசஸ். ஏன் இந்த அறியாமை இருளை தேய்ச்சாதான் அறிவு என்பது விளங்கும். அறிவு விளங்கினால்தான் அறிவுக்குள் ஆனந்த பொருள் இருப்புகிறது என்பது விளங்கும். அப்ப இந்த அறிவுக்குள்ள ஆனந்தம் இருக்கிறது, ஆனந்தமாகிய பொருள் இருக்கிறது என்பதை இந்த உயிருக்கு உணர்த்தணும்னா இதனிடத்தில் இருக்கிற அறியாமை தேய்த்து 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 எடுக்க வேண்டி இருக்குதுங்க. சலிக்காம தேய்க்கிறோம். உண்மையிலேயே அவன் தான் திருக்குறிப்பு தொண்டன். நாம யாரையோ திருக்குறிப்பு தொண்டர் நினைக்கிறோம். ஒவ்வொரு உயிருக்கும் அவன் தான் திருக்குறிப்பு தொண்டன். நம்முடைய தன்மை அறிந்து பார்த்து எவ்வளவு சோப்பு தூள் போடுவது, எவ்வளவு நேரம் ஊற வைப்பது, எவ்வளவு நேரம் சுத்த வைப்பது, இப்பெல்லாம் மிஷின் தானே எல்லா வேலையும் பண்ணுது. முன்னையா இருந்தா நாமளே போட்டுவோம், போட்டு தேய்ச்சி போட்டு தப்பு தப்புன்னு தப்பணும். இப்பெல்லாம் அந்த வேலையில மிஷினை கொடுத்தா ஆட்டோமேட்டிக்கா அதுவே பண்ணி கொடுத்துருது. அப்ப இன்னென்ன துணிகளுக்கு இருக்கிற அழுக்கு நீக்குவதற்கான காலம் இதெல்லாம் கணக்கு போடுவது போல பார்த்து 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 பிறப்பு இறப்பு என்கிற சுழற்சிக்குள்ள அப்படித்தானே சுத்துதுங்க வாஷிங் மிஷின். அந்த சுத்துனா தான் என்ன போகுது, அழுக்கு போகுது. நீங்க ஒண்ணு வேணாம், தண்ணியை வச்சு சோப்பு தூளை போட்டு சும்மா வச்சிருந்தா அழுக்கு போயிருமா என்ன? போகல. ஏன்? எல்லாமே இருந்தாலும் அது என்ன பண்ணணும், சுத்தணும். அப்படி சுத்த சுத்த தான் அது ஒண்ணு இப்படி சுத்தணும், இல்லைன்னா இப்படி சுத்தணும் இல்லைங்களா? சென்டர்ல திறக்கிற மிஷினா இருந்தா இப்படி சுத்தம், இப்படி மேல போற மாதிரி இருந்தா இப்படி சுத்தம். சுத்துறது தான் வித்தியாசம். ஆனா சுத்துனா தான் அழுக்கு போகும். மொத்தத்துல நாமெல்லாம் இப்ப எங்க இருக்கிறோம்? சுத்திக்கிட்டு தாங்க இருக்கிறோம் இல்லைங்களா? இன்னும் அழுக்கு போகல. போச்சுன்னா என்ன ஆகும்? ஒருவேளை அழுக்கு இது போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆனா அப்பாடா அப்படின்னு தப்பிச்சா அப்பத்தான் அப்படியே எடுத்து வெயில்ல வேற காய போடணும். அப்புறம் வெயில்ல காய போட்ட உடனே பரவாயில்லன்னு விட்டா அயன்பாசை கொண்டாந்து வச்சு ஒரு தேய் தேய்னு ஒரு தேய்ச்சி அப்புறம் தாங்க பீரோக்குள்ள எடுத்து பத்திரமா வைக்க போறோம். இந்த துணிக்கே எத்தனை பாடுனா இந்த உயிர் துணிக்கு எத்தனை பாடு.
இதை சலிக்காம பண்றான். நம்ம அம்மாவும் கூட ஒரு சலிப்பு வந்துடும். டே இப்படியே இந்த யூனிஃபார்ம் அழுக்கு பண்ணிட்டு வந்தா இனிமேல் நான் துவைக்க மாட்டேன், நீ துவைச்சுக்கடா அப்படின்னு ஒரு நாள் அம்மா கூட கைவிட்டு விடுவார்கள். ஆனால் சிவம், நான் இருக்கிறப்பா, நீ எவ்வளோ வேணா அழுக்கு பண்ணு, நான் பார்த்துக்கிறேன். இதாங்க அந்த கருணை. அந்த பெருமானுடைய கருணை என்னன்னா, ஒரு நாள் கூட சலிக்க மாட்டேங்கிறாங்க. டே இப்படி பண்ணாதடா அப்படின்னு பிடிச்சி எங்காவது போய் நிற்கும் போது பலார்னு ஓங்கி ஒரு அறை அரைஞ்சு ஏங்க வந்த கிளம்பு நீ அப்படின்னு சொல்லியிருந்தானா பரவாயில்ல, என்னைக்கோ திருந்திருப்போமே. ஒரு நாளும் சொல்லலையே ஐயா. ஏன் சொல்லலை அப்படின்னா, இவனுடைய அறிவுக்குள்ள இவனா போய் அனுபவிச்சு நான் தவறாக வந்துட்டனே, எனக்கு கொஞ்சம் திருத்தி கொடு பெருமானேன்னு அவன் கேட்குற அன்னைக்கு போனோம்னா இவன் தேறுவான். அதுக்கு முன்னே நாம் போய் நின்னோம்னா இவன் தேற மாட்டான் என்பதை அறிந்திருப்பதனால நெஞ்சுக்குள் நிற்கின்ற சிவம் அதுவரை நமக்கு முன் வருவதே இல்லை. ஏன் உள்ள முன்ன வரமாட்டேங்கிறான் அப்படின்னு கேட்டா, நாம் அவன் உணர்த்துகிற நிலையில் உணர்கிற திறனை பெறாத காரணத்தினால அவன் நம் முன் வந்து நிற்பது இல்லை. எப்ப முன் வருவான்? நாம சொன்னா இவன் கேட்டுக்கொள்வான் என்கிற காலத்தை அறிந்துதாங்க அந்த பெருமான் முன்ன வருவான். அதை நம்முடைய